ஜஸ்ட் இமேஜின் பண்ணுங்க. ஒருத்தர் என்னடா இது வெயில் இப்படி போட்டு வாட்டி வதைக்குது. சூரியன் எங்கேயாவது போய் மறைஞ்சிடு அப்படின்றாரு. சூரியன் கோச்சுக்கிட்டு அப்படியே போய் மறைஞ்சிடுது. அப்படி மறைஞ்சிட்டா என்ன ஆகும் தெரியுமா? பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் 8 நிமிஷத்துக்கு நமக்கு தெரியாது. ஏன்னா sun ரேஸ் வந்து இந்த பூமியை அடைய 8 நிமிஷம் எடுக்குமாம். ஸோ ஃபர்ஸ்ட் 8 நிமிஷத்துக்கு நம்மளுக்கு எதுவும் தெரியாது. 8 நிமிஷத்துக்கு அப்புறம் அப்படியே இருள் சூழ்ந்துரும். அப்படியே பிட்ச் பிளாக் ஆயிடும். இதனால 10 நிமிஷத்துக்குள்ளாரயே லேக்ஸ் கணக்குல ஆக்சிடென்ட்ஸ் ஆகுமாம். ரொம்ப ஃபாஸ்ட்டா earth கூல் டவுன் ஆக ஆரம்பிக்கும். கொஞ்ச நாள்லயே ஃபோட்டோசிந்தசிஸ் நடக்காது. இதனால செடி, கொடி, மரங்கள் எல்லாம் அழிய ஆரம்பிச்சிடும். இத மட்டுமே சாப்பிட்டு உயிர் வாழ்ற மிருகங்கள் எல்லாம் சாக ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஒரு வாரத்துக்கு உள்ளேயே earth -15 டிகிரிக்கு கீழ போயிடும். நீர்நிலைகள் எல்லாம் அப்படியே உறைய ஆரம்பிச்சிடும். ஓஷனும் உறைய ஆரம்பிச்சிடும். ஆனா கம்ப்ளீட்டா உறைய 1000 வருஷம் எடுக்குமாம். அப்புறம் பிளானெட்ஸ் sun இல்லாததுனால அதுங்களோட திசையில பார்த்து சூரிய குடும்பத்த விட்டு வெளியில போக ஆரம்பிச்சிடுமாம். அப்புறம் மனுஷங்களோட வாழ்க்கை. நம்ம வாழ்க்கை ரொம்ப மோசமாயிரும் sun இல்லன்னா. கொஞ்ச நாள்லயே டிப்ரஷன் உள்ள போயிடுவோம். மென்டல் இஷ்யூஸ் வந்துரும். விட்டமின் டி குறைபாடு வரும். மரங்கள், செடிகள் இல்லாததுனால உணவு தட்டுப்பாடு வரும். சரி, நம்மளுக்கு இருக்கிற இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி நம்ம அண்டர் கிரவுண்ட் டனல்ஸ், ஏன்னா எர்த்தோட கிரஸ்ட் இன்னும் சூடா இருக்கும். அதனால டனல்ஸ் யூஸ் பண்ணி அங்க வாழலாம். அது கொஞ்ச நாளைக்கு தான். ஹைட்ரோபோனிக்ஸ் யூஸ் பண்ணி அக்ரிகல்ச்சர் பண்ணலாம். அதுவும் கொஞ்ச நாளைக்கு தான். இந்த மாதிரி எல்லாம் பண்ணி கொஞ்ச நாளைக்கு தான் நம்மளால தாக்கு பிடிக்க முடியும். அதாவது கொஞ்சம் வருஷங்கள் தான். ஸோ sun இல்லன்னா நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. இதனால தான் நம்ம முன்னோர்கள் சூரியன கடவுளா வழிபட்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.